அன்பிற்கினியவர்களே, இன்றைய இறைவாக்கு நம்மை மனமாற்றம் அடைய அழைக்கிறது. ஆண்டவரின் நாள் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிற யூத கணிப்பின்படி தீய நாட்களுக்கும் வர இருக்கிற நல்ல நாட்களுக்கும் இடையே ஆண்டவரின் நாள் அமையும். எனவே எதிர்நோக்கு நமக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்பதை மனதில் வைத்தவர்களாய் எசையா இறைவாக்கினர் மிக அழகாக சொல்லுகிறார். இதோ ஆண்டவரின் நாள் வருகிறது. அது எப்படி வரும்? கொடுமையும் கோபமும் கடும் சீற்றமும் நிறைந்த நாள், மண்ணுலகை பாழாக்கும் நாள், மண்ணுலகில் இருக்கும் பாவிகளை முற்றிலும் அழித்துவிடும் நாள் என்று கூறுகிறார். திருத்தூதர் பவுல் ஆண்டவரின் நாளை பற்றி மிக அழகாக சொல்லுகிறார். திருடனைப் போல எப்பொழுது வேண்டுமானாலும் ஆண்டவரின் நாள் வரும் என்று. நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிற ஆண்டவரின் நாளின் வருகையை கவனமுடனும் எதிர்நோக்குடனும் நாம் காத்திருக்க வேண்டும். கெட்டுப்போனோம் பாவியானோம் என்கிற பாடல்களை எல்லாம் பாடி ஆண்டவரை போற்றுகிறோம். ஆனால் ஆண்டவரின் நாளையும் நீதி தீர்ப்பையும் நாம் எந்த அளவிற்கு மனதில் கொண்டவர்களாய் இருக்கிறோம்? எதிர்பார்ப்பு நம்மில் பலருக்கு பலவிதமான வாழ்வினை கொடுக்கிறது. பாழ்பட்ட என் உள்ளத்தை ஆண்டவரின் நாளுக்காக உண்மையிலேயே தயாராய் வைத்திருக்கிறேனா? எருசலேம் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறது. எருசலேமிற்கே அந்த கதி என்று சொல்லுகிற பொழுது நமக்கு எப்படிப்பட்ட நிலையாய் இருக்கும் என்பதை இந்த இறுதி நாள் நமக்கு தெளிவுபடுத்தும். அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவரின் நாள் எப்பொழுது வரும் என்ற எதிர்பார்ப்பிற்காக நாம் ஏன் பயப்படுகிறோம்? நம்மில் பல நிகழ்வுகள், நம் குடும்பங்களில் பல சுப நிகழ்வுகளுக்கு எதிர்நோக்கி தயாராக இருக்கிறோம். அது ஏன் ஆண்டவரின் நாளுக்காக தயாராக இருப்பதற்கு பயப்படுகிறோம்? காரணம் என்ன? நாம் உண்மையிலேயே நம்மை தயார் நிலையில் வைத்திருப்பதா, அல்லது ஆண்டவரின் நாள் தானே அவர் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு மன நிலைமையில் நாம் இருக்கிறோமா? இந்த தீர்வு நாள் நமக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அவர் பெயரின் பொருட்டு நாம் அனுபவிக்கும் துன்பங்கள் அனைத்தும் அவராலேயே இன்பமாக மாற்றப்படும் என்பதை மனதில் வைப்போம். இறுதி நாளில், இறுதி தீர்வையில் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்முடன் இருந்து நமக்கு சார்பாக அவர் சான்று பகர்வார். உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஒன்று கூட கீழே விழவே விழாது என்று நம்மோடு இருக்கிறதை ஆண்டவர் நமக்கு சாட்சியப்படுத்துகிறார். ஆனால் நாம் ஏன் பயப்படுகிறோம்? இறுதி நாளுக்காக ஆவலோடு காத்திருப்போம். இறுதி நாளின் தீர்வையில் ஆண்டவர் நம்மை ஒருமித்து இன்பத்தின் வாழ்வை நமக்கு காட்டிடுவார். நமக்கு வளமான வாழ்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடும், இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கையோடு இருப்போர் ஒருபோதும் வீண் போக மாட்டார் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் நாமும் இறைவனின் நாளுக்காக காத்திருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.